ராகவும் அபியும் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ராகவ் இருந்துக்கிட்டு, அபி இங்கே ஒரு பார்க் இருக்கு, அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு போகலாமே அப்படின்னு சொன்னதும் அபி இருந்துக்கிட்டு சரிங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அபி வந்துட்டு இந்த முரளி விஷயத்துல எப்படிங்க உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ராகவ் இருந்துக்கிட்டு, அபி இங்கே வந்தும் அவனை பத்தி பேசாத, எனக்கு ஏற்கனவே டென்ஷனா இருக்கு, அவனை பத்தி பேசினா நம்மளை பத்தி பேச.
அ
அபி உனக்கு பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும்ல, சாப்பிட போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அபி இருந்துகிட்டு சரிங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க.
ர
ராகவ் இருந்துகிட்டு பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் ஒன்னே ஒன்று தான் உன்கிட்ட கேட்பேன், அதுக்கு நீ கரெக்டாக பதில் சொல்லணும். நேற்று நான் எங்கள் அப்பா அம்மா முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்டனே, அதுக்கு இன்ன வரைக்கும் நீ பதில் சொல்லவே இல்லை.
இல்ல.
இந்த கேள்விக்கு நீ உடனே பதில் சொன்ன அப்படின்னா நம்ம பஜ்ஜி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொன்னதும் அபி இருந்துகிட்டு அப்படின்னா எனக்கு இந்த ஒரு பஜ்ஜும் வேணாம் ஒன்றும் வேண்டாம், வாங்க நம்ம ஆஃபீஸ்க்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க.
வீ
வீட்டில் வந்து ஆகாஷ் அந்த ரெக்கார்டர் எடுத்துட்டு இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எனக்கு என்னமோ இந்த ரெக்கார்டரில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி தான் இருக்கு, இதை நம்ம சார்ஜ் போட்டு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போடுறாங்க.
அ.
இன்னும் போயிட்டு ஆகாஷ் கிட்ட என்னங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதுக்கெல்லாம் சார்ஜ் போட்டு என்னதான் பண்ண போறீங்க, இப்போ இருக்கிற வேலையை பண்றதை விட்டுட்டு தேவையில்லாம வேலையை தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதும் அபி ஒரு நிமிஷம் இரு, இதுல முரளி பேசின விஷயம் ஏதோ ஒன்று இருக்கு, அதை நம்ம போட்டு கேட்டா மட்டும்தான் அக்கா கிட்ட போட்டு காமிக்க முடியும்.
ஓ.
ஓ நல்ல ஐடியாவா தாங்க இருக்கு, கண்டிப்பா அக்கா கிட்ட போட்டு காமிக்கலாம் அப்படின்றாங்க. அபி ராகவ் காதலை ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.